தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது PG TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் கல்லூரி TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் புதிய இணைய வழி வகுப்பு நம்ம தொடங்கியிருக்கோம். அதாவது நியூ பேட்ச் நம்ம தொடங்கியிருக்கோம். இந்த வகுப்பானது பார்த்தீங்க அப்படின்னா TRB போர்டில் அவங்க கொடுத்துருக்கிற பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம இந்த வகுப்பு நடத்துகிறோம். வகுப்புகள் அனைத்துமே மூல நூல்களை வைத்து தான் நம்ம நடத்துகிறோம். நம்மளுடைய வகுப்புகள் லைவாக நீங்கள், அதாவது டீம்ஸ் ஆப் மூலமாக லைவாக இந்த வகுப்பு நடைபெறும். நடைபெற்ற வகுப்பை நம்ம என்ன பண்ணுவோம்னா, அன்றன்று நடந்த அந்த வகுப்பை ரெக்கார்ட் பண்ணி அன்று இரவே நம்ம மொபைல் அப்ளிகேஷனில் அதை நம்ம பதிவேற்றம் செய்திடுவோம். இது தேர்வு வரைக்கும் இருக்கும். நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வகுப்பை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே போல் வகுப்பு நடத்தி ஒரு தலைப்பு முடித்த உடனே இந்த தலைப்பிற்கான டெஸ்ட் தேர்வும் மொபைல் ஆப்பில் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். இந்த வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது PG TRBக்கான புதிய வகுப்பு நம்ம இப்போ தான் தொடங்கியிருக்கோம். ஒரு அறிமுக வகுப்பு மட்டும்தான் நடத்தியிருக்கோம். இனிமேற்பட்டு தான் நம்ம பாடங்களை துவங்க இருக்கிறோம். கல்லூரி TRB தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் அதே மாதிரி செட் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும், ஏன்னா செட் தேர்வு அப்படிங்கிறது நெட் தேர்வுக்கு என்ன பாடத்திட்டமோ அதே தான் செட் தேர்வுக்கும். கல்லூரி TRB தேர்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெட் தேர்வு பாடத்திட்டம் தான், அந்த சிலபஸ் தான் கல்லூரி TRB. ஸோ இந்த செட் தேர்வு, நெட் தேர்வு, கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான தேர்வு எல்லாத்துக்குமே ஒரே பாடத்திட்டம் தான். இவர்களுக்கான புதிய இணைய வழி வகுப்பானது பிப்ரவரி மாதத்திலிருந்து நம்ம தொடங்க இருக்கிறோம். பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து நம்ம தொடங்க இருக்கிறோம். இந்த வகுப்பானது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதொரு வகுப்பாக இருக்கும், நிச்சயம் இருக்கும். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது UG TRB சிலபஸில் இருக்கக்கூடிய பாடம் தாங்க. புலவர் இரா இளங்குமரன் அவர்கள் எழுதிய இலக்கண வரலாறு என்ற நூலிலிருந்து நம்ம ஒரு தலைப்பை பார்க்க போகிறோங்க, யாப்பருங்கல காரிகை. இப்போ இந்த பாடம் யூஜி எழுதுகிறவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லை, தமிழ் சார்ந்து எந்த தேர்வு எழுதினாலும் சரி இந்த பாடம், இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, இதில் இவர் என்னென்ன விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். யாப்பருங்கலம் அப்படிங்கிற நூல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை இரண்டுமே ஒரே ஆசிரியரால் எழுதப்பட்ட நூல் தாங்க. யாப்பருங்கலம் அப்படிங்கிற அந்த யாப்பு நூலுக்கு அங்கமாய் அலங்காரமுடைத்தாக செய்யப்பட்டமையான் யாப்பருங்கல காரிகை என்னும் பெயர்த்து அப்படின்னு. இதுக்கு ஏன் இந்த நூற் பெயர் பொருள் ஏன் வந்தது அப்படிங்கிறதுக்கு குணசாகரர் உரை, அதாவது இந்த யாப்பருங்கல காரிகைக்கு உரை எழுதிய குணசாகரர் இதை சொல்கிறாருங்க.
அடுத்து பொதுவாக காரிகை அப்படின்னா பெண் என்ற பொருள் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். காரிகை அப்படின்னா பெண். இது மகடோ முன்னிலையாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு காரிகையிலையும் பெண்ணை முன்னிலைப்படுத்தி விழித்து சொல்லக்கூடியதாக இருக்கும் இந்த செய்தி. காரிகை அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னொரு பொருள், காரிகை என்பது இலக்கணம் இயம்பும் கட்டளை கலித்துறை பாடல்களை குறிப்பதாகலின் இதனால் காரிகைனா பெண் என்ற ஒரு பொருள், கட்டளை கலித்துறை பாடல்களை குறிப்பதாக இருக்குது. அந்த பாவகையால் அமைந்த நூல் இது, அதனால இந்த பெயர் பெற்றது அப்படிங்கிறதுக்கும் இடம் உண்டு என்று சொல்கிறாங்க. பெயர் காரணம். ஆசிரியர் காரிகை இயற்றிய ஆசிரியர் நமக்கு தெரியும், அமித சாகரர். அவர் தாங்க அமித சாகரர். அடுத்து யாப்பருங்கலம் இயற்றிய பிறகுதான் இந்த காரிகை இயற்றினார் அப்படிங்கிறதுங்க. ஏன்னா இப்போ யாப்பருங்கலம் முதலில் இயற்றப்பட்டதா அல்லது யாப்பருங்கல காரிகை முதலில் இயற்றப்பட்டதா அப்படின்னா யாப்பருங்கலம் தான் முதலில் இயற்றியிருக்கிறாரு. அதற்கு பின்னர் தான் யாப்பருங்கல காரிகையை ஆசிரியர் இயற்றியிருக்கிறார். அப்படி அதுங்கிறது இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நூலுக்கு யாப்பருங்கல புறநடை என்றொரு பெயரும் இதில் இருக்கிறது. ஓகே, ஏன்னா அதற்கு பிறகு இது எழுதப்பட்டது. அடுத்து இந்த நூலை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த புலவர் இரா இளங்குமரனாருடைய இலக்கண வரலாறுங்கிற நூலில் ஒவ்வொரு இலக்கணத்தினுடைய யார் ஆசிரியர், அந்த நூலுக்கு என்ன பெயர் காரணம், எத்தனை இயல்கள் இருக்குது, யார் பதிப்பிச்சா, யார் உரை எழுதினா அப்படிங்கிற இந்த செய்திகள் எல்லாம் இந்த நூலில் இருக்குது. மற்றபடி யாப்பருங்கலக்காரியுடைய நூற்பா, பொருள், உதாரணம், அந்த மூல நூல்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் இந்த நூலில் இருக்காது. அதனால் இந்த நூலை பொறுத்த வரைக்கும் இலக்கண வரலாறு, அந்த நூலின் பெயரே பாருங்கள், இலக்கண வரலாறு. சரிங்க. அடுத்தது இதில் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் முக்கியமாக யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை இந்த இரண்டு நூல்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் என்னென்ன? ஏன்னா இந்த இரண்டு நூல்களும் ஒரே ஆசிரியரால் இயற்றப்பட்ட நூல்கள் தான். இந்த இரண்டு நூல்களுக்கும் என்னென்ன வேறுபாடு பார்க்கலாம். யாப்பருங்கலம் அப்படிங்கிறது நூற்பாவால் அமைந்தது. பாவகை இருக்கு இல்லையா? இப்போ தொல்காப்பியம் நூற்பாவால் அமைந்தது தான், தண்டியலங்காரம் நூற்பாவால் அமைந்தது தான், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நன்னூல் நூற்பாவால் அமைந்தது தான். அந்த மாதிரி யாப்பருங்கலம் நூற்பாவால் அமைந்தது. ஆனால் யாப்பருங்கல காரிகை கட்டளை கலித்துறையால் அமைந்ததுங்க. யாப்பருங்கலத்தில் அவையடக்கம் இல்லை, ஆனால் யாப்பருங்கல காரிகையில் அவையடக்க பாடல்கள் உண்டு. அடுத்ததாக ஆசிரியர் பெயரும் ஆசிரியருக்கு ஆசிரியர் பெயரும் இந்த பாயிரத்தில் கூறப்பட்டிருக்கு. எதில்? யாப்பருங்கலத்தில். ஆனால் யாப்பருங்கல காரிகையில் இந்த விஷயம் சொல்லப்படவில்லை. அடுத்து அசைக்கு உறுப்பு அப்படின்னு 15 இதில் சொல்லப்படுது. இதில் அசைக்கு உறுப்பு 13 அதுங்க.
அடுத்தது இயலின் உட்பிரிவு ஓத்து என்னும் சிறு பிரிவு இருக்குது. இதில் யாப்பருங்கலத்தில் இருக்குது, ஆனால் யாப்பருங்கல காரிகையில் இல்லை. அடுத்தது யாப்பருங்கலத்தில் விதியும் விதி விளக்கும் அந்தந்த இடத்திலேயே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் யாப்பருங்கல காரிகையில் விதி உறுப்பியல் செய்யுளியலில் இருக்குது, விதி விளக்கு அப்படிங்கிறது ஒழிபியலில் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. யாப்பருங்கலத்தில் மாலை மாற்றம் முதலிய சித்திரக்கவிகள் ஒழிபியலில் உண்டு, ஆனால் இதில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எடுத்துக்காட்டு நூலாசிரியரால் பாடப்படவில்லை. இதில் யாப்பருங்கலத்தில் எடுத்துக்காட்டு நூலாசிரியரால் பாடப்படவில்லை, ஆனால் யாப்பருங்கல காரிகையில் பாடப்பட்டுள்ளது அப்படின்ட்டு அந்த காரிகை எண் கொடுத்துருக்குறாங்க. 9, 11, 13, 15, 18, 20, 22. அடுத்து யாப்பருங்கல மகடூ முன்னிலை கிடையாதுங்க, ஆனால் யாப்பருங்கல காரிகையில் மகடூ முன்னிலை உண்டு. அடுத்து யாப்பருங்கலத்தில் நூலில் கூறப்பட்ட பொருளும் தொகையும் கூறப்படவில்லை, இதில் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்து யாப்பருங்கலத்தில் மருட்பாவுக்கு இலக்கணம் சொல்லலை, ஆனால் யாப்பருங்கல காரிகையில் மருட்பாவுக்கு இலக்கணம் சொல்லியிருக்கிறாருங்க. அடுத்து ஒரு செய்யுளில் பல தொடையும் பல அடியும் வரின் வழங்கு முறை கூறப்பட்டிருக்கிறது எப்படின்னு, ஆனால் இதில் கூறப்படவில்லை யாப்பருங்கல காரிகையிலங்க. இந்த மாதிரி இதில் வந்து வேறுபாடுகள் நிறையா இருக்குது. கழி நெடிலடி, அரிசீர் முதலா, ஐயிர இதில் சொல்லியிருக்காங்க 25 காரிகை எண். ஆனால் இதில் வந்து ஐஞ்சீரின் மிக்க பாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகவற்பாவின் ஈருக்கு விதி இருக்குது, இதில் வந்து விதி இல்லை. சரிங்க, நிறையா சொல்லலாம். முக்கியமாக இதில் சொல்லணும் அப்படின்னா அதாங்க, ஆசிரியரால் முற்று பெறுவித்த நூல் இதுங்கிறாங்க. உரையாசிரியரும் பாடி முற்று பெறுவித்த நூல் யாப்பருங்கல காரிகை. ஓகேங்க, இது மாதிரி இன்னும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு ஆசிரியர் இதில் சொல்கிறாருங்க. அடுத்து இதில் முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், இதில் வந்து கட்டளை கலித்துறை எழுத்தெண்ணி பாடும் பாடலை எடுத்துக்கொண்டு 44 காரிகைகள் சொல்கிறாங்க. இருக்கட்டும். ஆசிரியர் உரையாசிரியர் குணசாகரர். இதில் நம்ம இன்னும் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இன்னொரு இங்கே பாருங்கள். யாப்பருங்கல காரிகை வந்து கட்டளை கலித்துறையால் இயற்றப்பட்டது, ஆனால் கட்டளை கலித்துறையின் இலக்கணம் இந்த நூலில் இடம்பெறவில்லை. இது ஒரு விஷயம். அடுத்தது பதிப்பு தெரிந்து கொள்ளலாம். யாப்பருங்கல காரிகை குணசாகரர் உரையுடன் 1851ஆம் ஆண்டு களத்தூர் வேதகிரி முதலியாரால் பதிப்பிக்கப்பட்டது. முக்கியமான விஷயம். 1864 நரசிங்கபுரம் வீராசாமி முதலியாரால் ஐந்து இலக்கண மூலப்பதிப்பில் காரிகையும் பதிக்கப்பட்டது. இது அடுத்து 1870 கொட்டையூர் சி சாமிநாத தேசிகர் எழுதிய யாப்பிலக்கண சுருக்கம் வெளிவந்தது. 1888 முத்துத்தம்பி பிள்ளை யாப்பிலக்கண சூசனம் இது வெளிப்படுத்தினார். 1898 யாப்பிலக்கண சுருக்கம் திருச்சி முத்தி சிதம்பரம் பிள்ளையால் வெளியிடப்பட்டது. யாப்பிலக்கண வினாவிடை அமிர்தம் பிள்ளை என்பார் கொணர்ந்தார். அடுத்து யாப்பிலக்கண வினாவிடை விசாக பெருமாள் ஐயராலும் கொண்டு வரப்பட்டது. அடுத்து சுன்னாகம் ஆ. குமாரசாமி புலவர் யாப்பருங்கல காரிகைக்கு ஒரு புத்துரை எழுதியிருக்கிறாரு. 1899 ஆண்டு கொடுத்துருக்குறாங்க. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம். அடுத்து உவே சாமிநாத ஐயர் நூல் நிலையம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், மேவி வேணுகோபால பிள்ளை வெளியீடுகளாகவும் இன்னும் நிறைய பிற வெளியீடுகளாகவும் இந்த காரிகை பல பதிப்புகளை கண்டிருக்கிறது. புலவர் குழந்தையின் யாப்பதிகாரம் தொடையதிகாரம், பேராசிரியர் ஆக்கி பரந்தாமனாரின் கவிஞராக அப்படிங்கிற நூல், அறிஞர் கீவா ஜெகநாதரின் நீங்களும் கவி பாடலாம், யான் எழுதிய அப்படின்னு சொல்கிறது நம்ம இந்த நூலாசிரியர், இலக்கண வரலாறு எழுதிய நூலாசிரியர் புலவர் இரா இளங்குமரன் அவர்கள் எழுதிய எளிதாக பாடலாம், இதெல்லாமே யாப்பிலக்கண செய்திகளை எளிய உரைநடை வழியாக பரப்ப மேற்கொண்ட முயற்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த நூலில். ஸோ இந்த நூலிலேருந்து நம்ம நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் இந்த நூல் படிங்க. நிறைய நண்பர்கள் டிஆர்பிக்கு படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் சொல்கிற ஒரு சின்ன ஒரு யோசனை, எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை என்னென்னா, எதை படித்தாலும் மூல நூல்களில் படிங்க. அதுதான் நமக்கு தெளிவு, அதுதான் நமக்கு ஆதாரம். அதில் படிக்கிறது தான் நமக்கு ரொம்ப மிகச்சிறந்த வழி. அதுதான் சால சிறந்ததும் அதுதான். அதனால் மூல நூல்களை நீங்கள் கையில் வச்சுருக்கிறது எப்பேற்பட்ட நோய்க்கும் கையில் மருந்து, உடனடி மருந்து வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம வீட்டில் ஒரு தலைவலி காய்ச்சல்னா அது அதுக்குன்னு ஒரு மருந்தோ ஒரு தைலமோ வச்சுருப்போம் பார்த்தீங்களா, உடனடி நிவாரணம் எடுத்து. அப்புறம் அது முழுமையான நிவாரணத்துக்கும் தனியாக மருத்துவம் இருக்கும். அந்த மாதிரி நமக்கு முழுமையான நிவாரண மருந்து பொருள் எது அப்படின்னு கேட்டால் நமக்கு படிக்கிறவங்களுக்கு இந்த மூல நூல்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்கள் தொடர்ந்து படிங்க. உங்களுடைய கடுமையான உழைப்பு, முயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாமே நிச்சயம் வெற்றி வாய்ப்பை தரும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதம் மெய் வருத்த கூலி தரும் அப்படிம்பாரு வள்ளுவ பெருந்தகை. தெய்வத்தாலையும் ஆகும், நம்ம முயற்சியும் கண்டிப்பாக நமக்கு வெற்றியை கொடுக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ் சோலையை பார்த்துட்டு வாங்க.
ஆமாம்.
தொடர்ந்து நம்ம தமிழ் சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.
ஆமாம்.
வணக்கம்.